காலை வணக்கம் யாழ்ப்பாணம். இன்று உலக ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்த தலைப்பு செய்திகளில் அமெரிக்காவும் பிரான்சும் இணைந்து ஆகாய வெளியிலே விண்வெளி போரை வெற்றி கொள்வதற்கு சீனா, ரஷ்யா இருவருக்கும் எதிராக அவர்களினுடைய விண்வெளி மேலாதிக்கத்தை முறியடிக்கக்கூடிய வகையில் புதிய உளவு சட்டலைட்டுகளை பறக்கவிட இருக்கின்றார்கள். இது முதலாவது முக்கிய கவனத்தை தொட்ட செய்தி. உலக போரானது இனிமேல் தரையில் இருந்து விண்வெளி நோக்கி 36,000 கிலோமீட்டர் தொலைவில் ஆரம்பிக்க போவதன் அடையாளம். இரண்டாவதாக, ஜப்பானில் புதிய பெண் பிரதமர் பதவிக்கு வந்திருக்கின்றார். தேர்தலால் வரவில்லை, அவர்களுடைய கட்சியினால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். ஜப்பானினுடைய வரலாற்றில் முதல் முதலாக ஒரு பெண்மணி பிரதமராக வந்திருக்கின்றார். இவரால் சாதிக்கக்கூடிய சாதனை என்ன, இவர் எதிர்நோக்கும் சவால்கள் என்ன என்பது சர்வதேச ஊடகங்களில் ஆய்வறிக்கையாக வெளிவந்திருக்கின்றது. செக்கோஸ்லோவாக்கியா நாட்டில் புதிய டொனால்ட் ட்ரம்ப், புதிய சில்வியோ பெர்லுஸ்கோனி என்று பட்டப்பெயர் சூட்டப்பட்ட ஒருவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் உக்ரைனுக்கு எதிரானவர், நேட்டோவிற்கு எதிரானவர். புதிய ஆட்சி முறையை சபை குழப்பி என்று பெயர் பெற்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானுடன் நட்பாக இருப்பவர். இந்த மூன்று செய்திகளும் இன்றைய காலை நேரத்தில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இந்த செய்திகளுக்கு உள்ளே மறைந்திருக்கின்ற உண்மை என்ன என்பது இதை தொடர்ந்து வருகின்றது. அமெரிக்காவும் பிரான்சும் போர்க்களத்தில் எதிரிகள் என்பது போல இதுவரை உலகிற்கு காட்டிய நாடகம் மெல்ல மெல்ல நிறைவடைந்து இருவரும் இரகசியமாக கைகோர்த்த காட்சிகள் அம்பலத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது விண்வெளியில் பல சட்டலைட்டுகள் உலா போகின்றன. உளவு சட்டலைட்டுகள் இவற்றை உருவாக்கி அனுப்பி வைத்திருப்பது சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளாகும். இந்த நாடுகளினுடைய சட்டலைட்டுகள் உளவறிவது மட்டும் அல்ல, இப்பொழுது சர்வதேச வான்வெளி பரப்பில் GPS என்கின்ற விமானங்களினுடைய வழிகாட்டிகளை சிதைப்பதிலும் நாட்டம் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் எந்தெந்த சட்டலைட்டுகள் ஆகாய வெளியில் இரகசியமாக பறந்து கொண்டிருக்கின்றன, இந்த சட்டலைட்டுகளுக்கு சொந்தக்காரர் யார், இவைகளினுடைய பணி என்ன என்பதை கண்டுபிடிப்பதற்கு மனிதர்களை துப்பறிவது போல சட்டலைட்டுகளை துப்பறிவதற்கான புதிய சட்டலைட்டுகள் இரண்டை அமெரிக்காவும் பிரான்சும் இணைந்து பறக்கவிட இருக்கின்றன. இதே போல சட்டலைட் பிரிட்டனும் பறக்க விட்டிருக்கின்றது. இவற்றிற்கு இடையே தொடர்பாடல்களை ஏற்படுத்துவது ஒன்று, விண்வெளி போரினுடைய புதிய அத்தியாயத்தினுடைய அடுத்த கட்டத்திற்கு செல்வது இரண்டு.
ஏவுகணைகளை குறி தவறாமல் ஏவுவதற்கான சரியான சட்டலைட்டுகளை நெறிப்படுத்துகின்ற மேடை போல இது அமைந்திருக்கும். உலக விண்வெளி போரில் இது ஒரு காலடி என்றும் இவைகள் அனைத்தும் டாப் சட்டலைட்டுகள் என்றும் எழுதப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவும் பிரான்சும் இந்த வகையில் சொலிடாரிட்டி முறை மூலம் இயங்கும். அமெரிக்கா பிரான்சிற்கு, பிரான்ஸ் அமெரிக்காவிற்கு என்ற அடிப்படையில் தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்படும். 36,000 கிலோமீட்டர் உயரத்தில் செகனுக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் இவைகள் பறக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா பிரிட்டனுடன் இணைந்து வேலை செய்கின்றது. அமெரிக்காவினுடைய USA 271, பிரிட்டனினுடைய ஸ்கைநெட் 5A ஆகியன இணைந்த செயற்பாட்டை மேற்கொண்டு வருகின்றன. அவற்றுடன் இவையும் இணைந்து உலகத்தினுடைய வல்லாதிக்கத்தை தரையில் இருந்து விண்வெளிக்கும் நகர்த்தி வல்லாதிக்க சக்திகளாக மாறுவதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். இவர்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக புதிய சூரியன் ஒன்றை விண்வெளியில் உருவாக்குவதன் மூலம் சக்தியை பெறுவதற்கு சீனா முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பது இன்னொரு செய்தியாகவும் இருக்கின்றது. ஜப்பான் நாட்டினுடைய புதிய பிரதமராக சனே டக்காச்சி தெரியப்பட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் ஆண்களே பிரதமராக இருந்து ஜப்பானை நிர்வகித்து ஜப்பான் உலக விவகாரங்களில் இனிமேல் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தை போல தலைமை தாங்குகின்ற ஒரு புதிய கதாபாத்திரமாக மாறியிருக்கும் நிலையில் இந்த பெண் அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்றார். பெண்ணியம் தொடர்பாக பல காரசாரமான கருத்துக்களை கூறினாலும் தன்னுடைய காலத்தில் புரட்சிகரமாக பெண்களுக்கு எதையும் இவர் செய்யவில்லை என்ற விமர்சனம் இருந்து வந்தது. இப்பொழுது அதிகார கட்டிலுக்கு வருகின்ற காரணத்தினால் பெண்ணுரிமை தொடர்பாக பல புதிய மாற்றங்களை ஏற்படுத்தவும், ஜப்பானில் ஏற்பட்டிருக்கின்ற பொருட்களினுடைய விலையேற்றத்தை குறைக்கவும், ஜப்பானிய இளையோர் திருமணமே செய்யாமல் குடும்ப வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்தை தாங்க முடியாமல் பிரம்மச்சாரிகளாக வாழுகின்ற அவலத்தை முடிக்கவும் இவர் என்ன செய்ய போகின்றார் என்பது கேள்வி. 63 வயதுடைய இந்த பெண்மணி அரசியல் பின்னணி உள்ள ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவர் அல்ல. இவருடைய தாயார் ஒரு போலீஸ் அதிகாரி, தந்தையார் ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்தவர். 1993ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளே வந்த இவர் இப்பொழுது அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்றார். இவருடைய லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி முன்னர் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் தோல்வியடைந்திருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க முடியாமல் இருக்கின்றது. இதை எப்படி செய்ய போகின்றார் என்பது முதலாவது சவால். இரண்டாவதாக, ஜப்பான் உலக பிரச்சனைகளுக்கு இனி தலைமை தாங்குகின்ற மத்திய சென்டராக மாறப்போகின்றது என்று அறிவித்திருக்கின்றார். ஜப்பானினுடைய படைபலத்தை அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சீனாவிற்கு எதிரான கொள்கை உடையவர். முன்னர் நீண்ட காலம் ஜப்பானில் பிரதமராக இருந்த ஜின்சே அபேயினுடைய கொள்கையை அடியொற்றியவர். அவருடைய கொள்கைகளை கொண்டு வருவேன் என்று குறிப்பிடுகின்றார். ஜப்பானினுடைய 20 மந்திரிகளில் 2 பேர் மட்டுமே பெண்களாக இருக்கின்றார்கள். இதை மேலும் இவர் அதிகரிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்த்தல் வேண்டும். ஜப்பானிய பெண்களினுடைய ஆளுமை என்ன என்பதை உலகம் அறிவதற்கான ஒரு முக்கியமான கதவு திறந்திருக்கின்றது.
கூறுகின்றார், லைஃப் பேலன்ஸ் என்று, வாழ்க்கையை பேலன்ஸ் தடுமாறாமல் வைத்திருக்கின்ற வேலையை செய்வேன் என்று தெரிவிக்கின்றார். செக் நாட்டினுடைய தேர்தலில் அண்ட்ரெச் பெபிஸ், இதற்கு முன்னரும் செக் நாட்டில் பிரதமராக இருந்தவர், ஊழல் காரணமாக நடைபெற்ற போராட்டத்தினால் அதிகார கட்டிலை விட்டு ஓடியவர் மறுபடியும் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவருடைய கட்சி நாடளாவிய ரீதியில் தேர்தல் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஏறத்தாழ 80 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது. மேலும் பல சிறிய கட்சிகளுடன் கூட்டிணைந்து 200 ஆசனங்களை கொண்ட இந்த பாராளுமன்றத்தை இவர்கள் கொண்டு நடத்துவார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய வெற்றிக்கு காரணம் உக்ரைன் நாட்டிற்கு உதவி செய்யக்கூடாது என்ற கொள்கையை உடையவர். இரண்டாவது, நேட்டோவிற்கு பணத்தை கொட்ட தம்மிடம் பணம் இல்லை என்று கூறுபவர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல மொத்த தேசிய உற்பத்தியில் 5 வீதமான பணத்தை இராணுவத்திற்கு வழங்குவோமாக இருந்தால் தான் சன்னலால் குதித்து தற்கொலை செய்ய வேண்டிய நிலைதான் வரும் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய பண விவகாரத்தை நிராகரித்தவர். ரஷ்ய அதிபருக்கு ஆதரவு என்று கூறினாலும் அவரை பகிரங்கமாக ஆதரித்தவர் அல்ல. ஆனால் ரஷ்ய அதிபரின் நண்பராக இருப்பவரும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் எந்த தீர்மானம் கொண்டு வந்தாலும் அது ரஷ்யாவிற்கு எதிராக வந்தால் அதை தடுப்பவரும் ஆகிய சபை குழப்பி என்று கூறப்படுகின்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானினுடைய ஆப்த நண்பராக செயற்படுபவர். இவருடைய ANO என்கின்ற கட்சி 35% வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஆனால் இவருடைய கொள்கைகளை செக் நாடு முன்னெடுக்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற கோயிலில் தீண்டத்தகாதவராக செக் நாடு வெளியே நிற்க வேண்டி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிய போர் என்பது மிக பெரும் தவறு, ஆனால் தனிப்பட்ட முறையில் தான் புட்டினுக்கு பயந்தவன் அல்ல என்றும் கூறுகின்றார். 2017 2021 வரை செக் நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் 2019ஆம் ஆண்டு இவருக்கு எதிராக பெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இன்றைய இலங்கை முக்கிய செய்திகளிலே யாழ் மத்திய கல்லூரியில் நடைபெற்ற நவராத்திரி விழாவில் அந்த பாடசாலையினுடைய முன்னாள் அதிபராக இருந்த திரு ஓங்காரமூர்த்தி அவர்கள் கூறுகின்ற ஒரு கருத்து இன்று இடம்பெறுகின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், ஒழுக்கமற்ற கல்வியும் ஒழுக்கமற்ற கல்வியிலிருந்து உருவாக்கப்பட்ட பாட புத்தகங்களும் ஒழுக்கமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கும். அதுதான் இலங்கையில் அன்று நடைபெற்றது, இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகாத்மா காந்தி சொல்லுகின்ற பொழுது, நாம் வெற்றி பெறுவதல்ல முக்கியம், அந்த வெற்றிக்காக நடக்கின்ற பாதையும் ஒழுக்கம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று கூறுவார். எனவே கல்வி மூலமாக நாங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நமது கல்வி ஒழுக்க ரீதியான ஒரு கல்வியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த கருத்து கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக KST ஸ்டூடியோவினுடைய மாடிப்புறத்தில் இருந்து மாமரங்கள் நிறைந்த சோலையிலே கேமராமேன் ஆதிலுடன் கீசே துறை. வணக்கம் உறவுகளே.